குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர் Gokal பகுதியில் கடந்த ஜூன் மாதம் 27 மற்றும் 28ம் தேதிகளில் பெய்த பலத்த மழையின் போது 1.5 சென்ட் குடியிருப்பு பகுதியில் 6 வீடுகள் மற்றும் முதியோர் இல்லத்தின் கட்டடத்தில் விரிசல் ஏற்பட்டது. விரிசல் நாளுக்கு நாள் அதிகரித்ததால் மக்கள் அச்சமடைந்தனர். கடந்த வாரம் மத்திய நிலவியல் ஆய்வுத்துறை அதிகாரிகள் 1.5 சென்ட் பகுதியில் ஆய்வு செய்தனர். மத்திய புவியியல் துறை ஆராய்ச்சியாளர் இங்கோலா டெப் தலைமையில் வல்லுநர்கள் குழு இன்று Gudalur வந்தது. 1.5 சென்ட் பகுதி நிலவரம் பற்றி மத்திய குழுவினருக்கு Gudalur ஆர்டிஓ செந்தில்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் விவரமாக எடுத்து கூறினர். விரிசல் ஏற்பட்ட வீடு மற்றும் கட்டடங்கள், நீரோடைகளில் நீரோட்டம், கழிவுநீர், மழைநீர் வழிந்தோடும் வழிகளை மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். நீரோட்டங்களை அதன் போக்கிலேயே விட வேண்டும், தடுத்தால் பின்விளைவுகள் மோசமாக இருக்கும், எனவே தடுக்கக்கூடாது என அப்பகுதி மக்களுக்கு அறிவுரை கூறினர். இன்று முதல் தொடர்ந்து 20 நாட்களுக்கு நிலச்சரிவு ஏற்படும் வாய்ப்புள்ள 1.5 சென்ட் பகுதியில் ஆய்வு செய்து மத்திய அரசுக்கு இக்குழுவினர் அறிக்கை தாக்கல் செய்வர். மத்திய குழுவினர் அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்யப்படும் என தமிழக அதிகாரிகள் கூறினர்.